இங்க பாரு தம்பி தோற எங்கிட்ட ஆள் பலம் இருக்கு உங்ககிட்ட பண பலம் இருக்குது ஒரு தொண்ணூத்தி ரெண்டு எம்எல்ஏ வேலை கொடுத்து வாங்கி புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன் அந்த கடையில வேலை கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்ம கிட்ட பணம் இல்ல உங்ககிட்ட இருக்குது என்ன நம்பி நீ பணம் போட்டேன்னு வை அவரு முதல் மந்திரி ஆயிடுவாரு நீங்க நிதி மந்திரி ஆயிடுவீங்க அப்புறம் உங்க ரெண்டு பேருடைய பிஏ நான் தான் கழுது அப்புறமா யாரோ ஏதோ ஆயிட்டு போறோம் வை என்ன நம்பி பணம் போடுறியா கவர் கட்டு சாப்பிடு இத பாரு அறிவரத்து பதவிக்கா உன்னால நூறு எம்எல்ஏ கையில தாங்க முடியும் ஆனா சொத்துக்காக என்னால ஒருத்தன் கிட்ட கையெழுத்து வாங்க முடியலையே யாரோ மர்மம் கிட்டயா ஆமாங்க அந்த ஊமைய அடிக்கிற கூத்து இருக்குதே யோ கணக்கு சரி மூடிக்கிறேன் ஊமையனா ஆமையா என் மருமவனுக்கு சின்ன வயசுல இருந்தே பேச்சு வராது பெரிய இடத்துல பிறந்துட்டான் பாரு அதான் அவனை லண்டன்ல இருக்கிற ஊமை பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சேன் பரவாயில்ல நல்லாவே காது குத்துறாரு நம்ம முதலாளி என் மருமகன் லண்டன்ல இருந்து வந்துட்டான் அவனுக்கு பர்த்டே பார்ட்டின்னு ஒன்னு பெருசா வைக்க போறேன் அந்த பார்ட்டியில நீயும் கலந்துக்கிட்டு அவங்கிட்ட கையெழுத்து வாங்கறதுக்கு எனக்கு ஒத்துழைப்பு எனக்கு கிடைக்கும் நீ நினைச்சதும் நடக்கும் கண்டிப்பா இது வரைக்கும் இந்த அறிவரசை ஆசைப்பட்ட எல்லாமே நடந்திருக்குது இதுவும் அதாவது கண்ணு கண்ணுக்குட்டிய காமிச்சு பாலை கடப்பான் நான் விசு குட்டிய காமிச்சு உங்ககிட்ட விஷயத்தை கடக்க வேண்டியிருக்குது சாத்துக்க என்னடா இது நாலு வாரமாக சோடு தண்ணியெல்லாம் வச்சிருந்தானுங்க நீங்கள் திடீர்னு பாரின் சரக்காக கொடுக்கறானுங்க எப்படி அடிச்சிட வேண்டியது தான் ஆ ஆ நாலு ரவுண்டோ நிறுத்திக்கு அஞ்சாவது ரவுண்டு அடிச்சுன்னா பாடிடுவேன் அப்புறம் பாடதான் என்ன பண்ணலாம் அடிக்கலாம்னு ஆசையாகவும் இருக்குது அதுக்கு ஒரு செம ஐடியா வச்சுருக்கவாங்கடே

காஸ்ட்லி மிஸ்கி இதுல துப்பு படி கட்டி மறுபடியும் அடிச்சிடலாம் துப்பு துப்ப மாட்டேன் சரியா புரியுதா இங்க வர வேண்டியது வாந்தியா பாத்ரூம் குள்ள போய் ஒரு ஆடை வச்சுக்க வெச்சுக்க போய் தொலை போ என்ன இவனுக்கு வேற மாதிரியா வருது பையனுக்கு மப்பு எக்கச்சக்கமா ஏறிடுச்சு நீங்க அவன் முன்னால நீட்ட வேண்டியது தான் பத்திரத்தை உடனே கையெழுத்து போட்டுருவான் எங்க அவன் காண வாந்தி இருக்க பாத்ரூம் குள்ள போனா ஒருவேளை அங்கேயே படுத்து தூங்கி இருப்பானோ சார் சும்மா சொல்லக்கூடாது அசம் தீட்டிங்க போங்க ஆனா உங்க மருமக மட்டும் ஒரு பாட்டு பாடி இருந்தா சம்மாதமா இருந்திருக்கும் யோ பாட்டு எதுக்கு அவன் பேசினா போதாதான் அந்த சந்தோஷத்தையே நான் உயிரை விட்டுறையா தொடரீ घर मे घर घर அந்த மூட்டை எல்லாம் விடு சரக்கை எல்லாம் எடுத்து விடு எம்பேத்துக்கீத்தையெல்லாம் எடுத்து விடு எம்பே ஒத்துக்க ஒத்துக்க மாடையில்லா கீ ஒத்திக்க ஒத்துக்க அம்மா எங்க சவால் விழாயத்தனவே பார்த்தான் அப்புறம் சல்லாம் வச்சு பேரும் நிறையா அட என்ன பத்தி பேசிட்டு நம்ப நான் கத்த வித்த மாம்பழம் வாத்தியா திட்ட அந்த மூட்டை எல்லாம் அவிட்டு விடு சரத்தை எல்லாம் எடுத்து விடு ஒத்துக்க ஒத்துக்க மாமா அடையில்லாட்டி ஒத்துக்க ஒத்துக்க அம்மா சண்டியரு என்ன போல மெட்டா யாரு சுத்தி புட்ட கோலி சோடா பொன்னா ரெண்டா நூறு சைக்கிள் செய்யும் வீசுறதில் கில்லாடி தான் பாரு சர்வ கட்சியில் இடருங்க நம்முடைய ஆளு எந்த கட்சி ஆண்டாலும் பெருமை என்னோட பெருமை கெட்டு விட்டுமாரியும் மாமாவெனக்கும் போக போக புரியும் வரத்து வம்பி எடுத்தா வாங்கிக்கணும் நீச்ச ஒத்துக்க ஒத்துக்க மாமா அடையில்லாக்கி ஒத்திக்க ஒத்திக்க வல்லவனூடு வெட்டி பந்தாடுப்பாரு வில்லங்கள் நிற்காமல மண்டி இடுவாரு சில்லரையணி காட்டு சொன்னே மாத்து மா அடகில்லா கீ ஒத்துக்கம் அந்த மூட்டை எல்லாம் அபுத்து விடு சரக்கையெல்லாம் எடுத்து விடு புத்துக்கொத்துக்கம் அம்மா அடை ஜில்லா கீ புத்திக்க ஒத்துக்க அம்மா எங்கிட்ட சவால் விட எத்தரவே இருப்பா தான் அப்புறம் சலம் வச்சு அத்தனை பேரும் தோட்டம் அடகின் பத்தி பேசிட்டு நம்பிட்ட நான் கத்த வித்த மாம்பலம் வாத்தியார் கிட்ட அந்த மூட்டை எல்லாம் அவருக்கு விடு சரக்கை எல்லாம் எடுத்து விடு என்பத்துக்க பொத்துக்க மாமா அடகில்லாக்கி பொத்திக்க பொத்திக்க வாடகத்தை உனக்கு வந்துட்டானுங்க மூக்களை பஞ்ச வைக்க போறானுங்க த விட மயக்க போடுறது பெட்டர் ஒண்ணும் கவலைப்படாதீங்க நம்ம மாப்பிள ஆடி பாடி ரொம்ப களைச்சு போயிட்டாரு அவர் ரெஸ்டர் இருக்கட்டும் வாங்க நம்ம எல்லாரும் டைனிங் ஹாலுக்கு போய் சாப்பிடுவோம் வாங்க வாங்க வாங்க

இந்த சவுண்ட் குடுக்குற வேலைய எங்க கிட்ட வெச்சுக்காதீங்க யாரா நீங்க திடீர்னு வந்து எங்கடா வண்ணா என்னடா அர்த்தம் யாரு ஏய் எங்க மோளாலியோட மருமப்புள்ள சத்தி வேலங்க ஏய் நீங்க சத்தி வேலம் இல்ல சுத்தி வேலம் இல்லடா நீங்க எம்எல்ஏ ஆளுங்க இல்ல தெரியுதுல சத்தி ஏய் யாரோட அது சத்தி வேல ஆட நீ என்ன பெரியமா இந்த கோயிலுக்கு முன்னாடி குத்தி வச்சிருக்கல்ல சத்தி வேல அத போய் புடிச்சி போங்கடா அது அங்க இல்ல இருக்கு ஏய் இத்த நாள் இங்க இருந்தானே அவன் புள்ள இல்ல எங்க மோளாலியோட மருமக்க சத்தி வேல தெரியுமா இப்பதான் புரியுது நம்ம தோரதா நல்லா பேசுவானே இங்க இருந்து ஊமை நாச்சே

காணவில்லை என்றால் அங்க அடையாளங்களோட பேப்பர் போய் விளம்பரம் கூட இங்க வந்து ஏறிங்க இந்த வேலை